அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தினர் அரை நிர்வாண போராட்டம் நடத்தினர். சென்னை பல்லவன் இல்லம் முன்பு அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தின் சென்னை மண்டலம் சார்பில் DA உயர்வு வழங்குவதாக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மூத்த குடிமக்களாகிய போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அரை நிர்வாண போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாநில தலைவர் கதிரேசன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் லோகநாதன் மற்றும் மாநில பொருளாளர் பேச்சியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டு தேமுதிக தொழிற்சங்கத்தின் ஆதரவு எப்போதும் இவர்களுக்கு உண்டு என்றும் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு என்றைக்கும் தேமுதிக துணை நிற்கும் என்றும் கூறினார். பின்னர் அங்கு வந்திருந்த அனைவரும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் தங்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை முன்வைத்து பேசினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் கதிரேசன் பேசுகையில், DA உயர்வு வழங்குவதாக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டி முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மூத்த குடிமக்களாகிய போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் அரை நிர்வாண போராட்டம் இன்று நடத்துவதாகவும், எங்களின் 5 அம்ச கோரிக்கையான 109 மாதங்களாக நிறுத்தப்பட்ட அகவிலை படி உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும். மேலும் ஏப்ரல் 2023க்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு பண பலன்களை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க வேண்டும். 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக துவக்கிவிடவும், ஓய்வூதியர் நல சங்கங்களை பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றும், தமிழக முதல்வர் அளித்த தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறினார். இந்த அரை நிர்வாண போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் அவர்களுக்கு எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த போராட்டத்தில் 12,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கேட்கலையோ, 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 எங்கள் அன்பர்கள் கேட்கலையோ, எங்கள் அன்பர்கள் கேட்கலையோ? வறுமையில் கோலப்பிடியிலே, வறுமையில் கோலப்பிடியிலே, குறைவான பென்ஷனில், குறைவான பென்ஷனில் உயிர் வாழ முடியலையே, உயிர் வாழ முடியலையே. எமனின் கோலப்பிடியிலே, எமனின் கோலப்பிடியிலே செத்து செத்து மடிகின்றோம், செத்து செத்து மடிகின்றோம். மாண்புமிகு தமிழக, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, முதல்வர் அவர்களே, வருகிறோம், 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 வருகிறோம். தேர்தல் வாக்குறுதியான, தேர்தல் வாக்குறுதியான வருகிறோம். 100 நாள் வாக்குறுதியை வருகிறோம், 100 நாள் வாக்குறுதியை வருகிறோம்.
உழைப்பு சாதாரணம் இல்லை. இன்னைக்கு அரசு அதை அங்கீகரித்தோ இல்லையோ, ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுடைய உண்மையான உண்மையான உழைப்பை, நேர்மையை உங்களுடன் இருந்து உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்த அர்ப்பணிப்பை நாங்கள் மதிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ஹேட்ஸ் ஆஃப் இந்த நேரத்தில் சொல்கிறேன். Hats off to the இங்கு இருக்கின்ற அனைவருடைய கோரிக்கை நியாயமானது. அதை நிச்சயமாக முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் இந்த அரசும் உடனடியாக அவங்க கோரிக்கையை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்பதை தேமுதிக சார்பாக மீண்டும் வலியுறுத்துகிறேன். எனவே இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறவும் உங்களுக்கு என்றைக்கும் தேமுதிக துணை நிற்கும் என்பதை கூறி உங்களுடைய போராட்டம் வெற்றி பெருக்க வாழ்த்துக்கள், வாழ்த்து துணை நிற்போம். உங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை உங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருப்போம். எங்கள் தொழிற்சங்கமும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி.
அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அரசு அகவலைப்படியின் கூடிய பென்ஷனை வழங்கி கொண்டிருந்த வேளையில் நவம்பர் 2015ஆம் ஆண்டு திடீரென நிறுத்தம் செய்துட்டாங்க. அந்த பஞ்சப்படிங்கிறது விலைவாசிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கக்கூடிய பஞ்சப்படியை நிரந்தரமாக 2015 நவம்பர் மாதம் முதல் நிறுத்தம் செய்யப்பட்டது. அதன் பிறகு பல போராட்டங்களை பல வழக்குகளை தொடர்ந்திருந்தோம். தற்போது ஆட்சியில் இருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தாங்கள் ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அகவலைப்படி உடனடியாக வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார். வாக்குறுதி அளித்து 100 நாளில் வழங்குவதாக தெரிவித்து இன்று 1000 நாள் தாண்டியும் அது குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வழக்குகளிலும் நாங்கள் வெற்றி பெற்ற வழக்குகள் அனைத்தையும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து மேலும் காலதாமதம் படுத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 20 மாதங்களாக ஓய்வு பெற்றவர்களுக்கு எவ்வித பணப்பலனும் இல்லாமல் வறுமையான நிலையில் இருந்து வருகின்றனர். அரசு உடனடியாக இதை எல்லாம் கொடுக்க வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்று அரை நிர்வாண போராட்டம் என்று அறிவித்திருந்தோம். ஆனால் காவல்துறை வந்து அரை நிர்வாணம் நடத்த அனுமதி இல்லாத காரணத்தால் நாங்கள் அரசுடன் பேசி உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். அரசு அதிகாரிகள் இங்கு வருவதாக கூறியிருக்கிறார்கள். அதனை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அப்படி அரசு அதிகாரிகள் வரவில்லை என்றால் 3 மணிக்கு மேல் அரை நிர்வாண போராட்டத்தை நடத்துவதாக திட்டமிட்டுள்ளோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளோம். அரசு உடனடியாக இந்த கூட்டத்தின் இந்த போராட்டத்திற்கு செவிசாய்த்து உடனடியாக அகவலைப்படி உயர்வு பணப்பலன்களை விடுவிக்க வேண்டுமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தின் மாநில தலைவர் டி கதிரேசன்.
வந்து வெறும் டிஏவுக்காக மட்டும் இல்ல, 5 அம்ச கோரிக்கை. 2020க்கு பிறகு ஓய்வு பெற்றவர்கள் 2023 ஏப்ரல்ல இருந்து இது வரைக்கும் 20 மாசமா எங்களுக்கு ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை. இந்த டெர்மினல் பெனிஃபிட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அது வழங்கல. 15வது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும். நடைமுறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு அது முக்கியமான விஷயம். 1/4/2003க்கு பிறகு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்றவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் அதை அறிவிக்கணும். இந்த 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஏ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் அரசாங்கத்துக்கு எங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பை கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் என்ன சொன்னோம், இந்த 53% உடனடியாக அமல்படுத்திடுங்க. அப்படி அமல்படுத்தினா உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு மாசத்துக்கு ஒரு 65ல இருந்து ஒரு 70 கோடி செலவாகும். மற்ற இந்த ஓய்வு கால அந்த அரியர் என்று சொல்லலாம், நிலுவைத் தொகை அதை வந்து பேசி தீர்த்துக்கலாம், படிப்படியா கொடுத்துக்கலாம்.
நம்ம எவ்வளவு டைம் எடுக்கணுமோ டைம் எடுத்து கொடுத்துக்கலாம். மற்றபடி வர ஜனவரி மாசம் 5ஆம் தேதி போடக்கூடிய பென்ஷன்ல நடைமுறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு கொடுக்குற மாதிரி இந்த 53% எங்களுக்கு அமல்படுத்தினாலே போதும். அரசுக்கு அதற்கு ஆகக்கூடிய செலவு வெறும் 70லிருந்து 72 கோடி எல்லாம் துல்லியமா கணக்கு போட்டிருக்கு. இது முதன்மை செயலாளர், போக்குவரத்து செயலாளர், தலைமைச் செயலாளர் உட்பட எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அதனால அரசு செவிசாய்த்து எங்கள் கோரிக்கைக்கு உடனடியாக ஒரு நல்ல தீர்வு எடுத்துச்சுனாக்கா அந்த ஓய்வூதியர்கள் இனி வரும் காலம், நாங்கள் இன்னும் எத்தனை வருஷம் இருப்புன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த ஓய்வு பெற்றவர்கள் இந்த ஓய்வு காலத்தை இந்த ஓய்வூதியர் உலக ஓய்வூதிய நாளில் எல்லோரும் சந்தோஷமா இருக்கும்போது நாங்கள் இங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இதை கருத்தில் வைத்து எங்களுக்கு இந்த ஜனவரி மாத பென்ஷன்ல எங்களுக்கு இந்த டிஏவை அமுல்படுத்தணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி.